அரண் தமிழ் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது உயிர்மெய் எழுத்துக்கள் வாய்ப்பாடு. ஆ வரிசை முதல் ஔ வரிசை வரை. இக் கூட்டல் ஆ கா முதல் இக் கூட்டல் ஔ கௌ வரை பார்க்கலாமா? வாங்க.
உயிர்மெய் எழுத்துக்கள். அ வரிசை. இக் கூட்டல் அ கா, இங் கூட்டல் அ ஙா, இச் கூட்டல் அ சா, இஞ் கூட்டல் அ ஞா, இட் கூட்டல் அ டா, இன் கூட்டல் அ நா, இத் கூட்டல் அ தா, இன் கூட்டல் அ நா, இப் கூட்டல் அ பா, இம் கூட்டல் அ மா, ஈ கூட்டல் அ யா, இர் கூட்டல் அ ரா, இல் கூட்டல் அ லா, இவ் கூட்டல் அ வா, இல் கூட்டல் அ லா, இல் கூட்டல் அ லா, இர் கூட்டல் அ ரா, இன் கூட்டல் அ நா. உயிர்மெய் எழுத்துக்கள். ஆ வரிசை. இக் கூட்டல் ஆ கா, இங் கூட்டல் ஆ ஙா, இச் கூட்டல் ஆ சா, இஞ் கூட்டல் ஆ ஞா, இட் கூட்டல் ஆ தா, இன் கூட்டல் ஆ நா, இத் கூட்டல் ஆ தா, இந்த் கூட்டல் ஆ நா, இப் கூட்டல் ஆ பா, இம் கூட்டல் ஆ மா, ஈ கூட்டல் ஆ யா, இர் கூட்டல் ஆ ரா, இல் கூட்டல் ஆ லா. இவ் கூட்டல் ஆ வா. இல் கூட்டல் ஆ லா. இல் கூட்டல் ஆ லா. இர் கூட்டல் ஆ ரா. இன் கூட்டல் ஆ நா. உயிர் மெய் எழுத்துக்கள் இ வரிசை. இக் கூட்டல் இ கி. இங் கூட்டல் இ ஞி. இச் கூட்டல் இ சி. இஞ்ச் கூட்டல் இ ஞி. இட் கூட்டல் இ டி. இன் கூட்டல் இ நி. இத் கூட்டல் இ தி. இந்த் கூட்டல் இ நி. இப் கூட்டல் இ பி. இம் கூட்டல் இ மி. ஈ கூட்டல் இ ஈ. இர் கூட்டல் இ ரி. இல் கூட்டல் இ லி. இவ் கூட்டல் இ வி. இல் கூட்டல் இ லி. இல் கூட்டல் இ லி. இர் கூட்டல் இ ரி. இன் கூட்டல் இ நி. உயிர்மெய் எழுத்துக்கள் ஈ வரிசை. இக் கூட்டல் ஈ கீ. இங் கூட்டல் ஈ ஞீ. இச் கூட்டல் ஈ சீ. இஞ்ச் கூட்டல் ஈ ஞீ. இட் கூட்டல் ஈ டி. இன் கூட்டல் ஈ நீ. இத் கூட்டல் ஈ தி. இந்த் கூட்டல் ஈ ஞீ. இப் கூட்டல் ஈ பி. இம் கூட்டல் ஈ மீ. இ கூட்டல் ஈ ஈ. இர் கூட்டல் ஈ ரி. இல் கூட்டல் ஈ லீ. இவ் கூட்டல் ஈ வி. இல் கூட்டல் ஈ லீ. இல் கூட்டல் ஈ லீ. இர் கூட்டல் ஈ ரீ. இன் கூட்டல் ஈ நீ. உயிர்மெய் எழுத்துக்கள் உ வரிசை.
இக் கூட்டல் உ கு. இங் கூட்டல் உ ஙு. இச் கூட்டல் உ சு. இஞ்ச் கூட்டல் உ ஞு. இட் கூட்டல் உ டு. இன் கூட்டல் உ நு. இத் கூட்டல் உ து. இந்த் கூட்டல் உ நு. இப் கூட்டல் உ பு. இம் கூட்டல் உ மு. ஈ கூட்டல் உ யு. இர் கூட்டல் உ ரு. இல் கூட்டல் உ லு. இவ் கூட்டல் உ வு. இல் கூட்டல் உ லு. இல் கூட்டல் உ லு. இர் கூட்டல் உ ரு. இன் கூட்டல் உ நு. உயிர் மெய் எழுத்துக்கள் ஊ வரிசை. இக் கூட்டல் ஊ கூ. இங் கூட்டல் ஊ ஙூ. இச் கூட்டல் ஊ சூ. இஞ்ச் கூட்டல் ஊ ஞூ. It கூட்டல் ஊ டு. இன் கூட்டல் ஊ நூ. இத் கூட்டல் ஊ தூ. இந்த் கூட்டல் ஊ நூ. இப் கூட்டல் ஊ பூ. இம் கூட்டல் ஊ மூ. ஈ கூட்டல் ஊ யூ. இர் கூட்டல் ஊ ரு. இல் கூட்டல் ஊ லூ. இவ் கூட்டல் ஊ வு. இல் கூட்டல் ஊ லூ. இல் கூட்டல் ஊ லூ. இர் கூட்டல் ஊ ரு. இன் கூட்டல் ஊ நூ. உயிர் மெய் எழுத்துக்கள் எ வரிசை. இக் கூட்டல் எ கே. இங் கூட்டல் எ ஞே. இச் கூட்டல் எ சே. இஞ்ச் கூட்டல் எ ஞே. இட் கூட்டல் எ டே. இன் கூட்டல் எ நே. இத் கூட்டல் எ தே. இந்த் கூட்டல் எ நே. இப் கூட்டல் எ பே. இம் கூட்டல் எ மே.
ஈ கூட்டல் எ ஏ. இர் கூட்டல் எ ரே. இல் கூட்டல் எ லே. இவ் கூட்டல் எ வே. இழ் கூட்டல் எ லே. இல் கூட்டல் எ லே. இர் கூட்டல் எ ரே. இன் கூட்டல் எ நே. உயிர் மெய் எழுத்துக்கள் ஏ வரிசை. இக் கூட்டல் ஏ கே. இங் கூட்டல் ஏ ஞே. இச் கூட்டல் ஏ சே. இஞ்ச் கூட்டல் ஏ ஞே. It கூட்டல் ஏ டே. இன் கூட்டல் ஏ நே. இத் கூட்டல் ஏ தே. இன் கூட்டல் ஏ நே. இப் கூட்டல் ஏ பே. இம் கூட்டல் ஏ மே. ஈ கூட்டல் ஏ ஏ. இர் கூட்டல் ஏ ரே. இல் கூட்டல் ஏ லே. இவ் கூட்டல் ஏ வே. இழ் கூட்டல் ஏ ழே. இல் கூட்டல் ஏ லே. இர் கூட்டல் ஏ ரே. இன் கூட்டல் ஏ நே. உயிர் மெய் எழுத்துக்கள் ஐ வரிசை. இக் கூட்டல் ஐ கை. இங் கூட்டல் ஐ ஞை. இச் கூட்டல் ஐ சை. இஞ்ச் கூட்டல் ஐ ஞை. It கூட்டல் ஐ டை. இன் கூட்டல் ஐ நை. இத் கூட்டல் ஐ தை. இந்த் கூட்டல் ஐ நை. இப் கூட்டல் ஐ பை. இம் கூட்டல் I my. ஈ கூட்டல் ஐ யை. இர் கூட்டல் ஐ ரை. இல் கூட்டல் ஐ லை. இவ் கூட்டல் ஐ வை. இல் கூட்டல் ஐ லை. இல் கூட்டல் ஐ லை. இர் கூட்டல் ஐ ரை. இன் கூட்டல் ஐ நை.
உயிர் மெய் எழுத்துக்கள் ஒ வரிசை. இக் கூட்டல் ஒ கோ, இங் கூட்டல் ஒ ஙோ, இச் கூட்டல் ஒ சோ, இஞ்ச் கூட்டல் ஒ ஞோ, it கூட்டல் ஒ டோ, இன் கூட்டல் ஒ நோ, இத் கூட்டல் ஒ தோ, இந்த் கூட்டல் ஒ நோ, இப் கூட்டல் ஒ போ, இம் கூட்டல் ஒ மோ, ஈ கூட்டல் ஒ யோ, இர் கூட்டல் ஒ ரோ, இல் கூட்டல் ஒ லோ, இவ் கூட்டல் ஒ வோ, இல் கூட்டல் ஒ லோ, இல் கூட்டல் ஒ லோ, இர் கூட்டல் ஒ ரோ, இன் கூட்டல் ஒ நோ. உயிர்மெய் எழுத்துக்கள் ஓ வரிசை. இக் கூட்டல் ஓ கோ, இங் கூட்டல் ஓ ஙோ, இச் கூட்டல் ஓ சோ, இஞ்ச் கூட்டல் ஓ ஞோ, it கூட்டல் ஓ டோ, இன் கூட்டல் ஓ நோ, இத் கூட்டல் ஓ தோ, இந்த் கூட்டல் ஓ நோ, இப் கூட்டல் ஓ போ, இம் கூட்டல் ஓ மோ, ஈ கூட்டல் ஓ யோ, இர் கூட்டல் ஓ ரோ, இல் கூட்டல் ஓ லோ, இவ் கூட்டல் ஓ வோ, இல் கூட்டல் ஓ லோ, இல் கூட்டல் ஓ லோ, இர் கூட்டல் ஓ ரோ, இன் கூட்டல் ஓ நோ. உயிர் மெய் எழுத்துக்கள் ஔ வரிசை. இக் கூட்டல் ஔ கௌ, இங் கூட்டல் ஔ ஙௌ, இச் கூட்டல் ஔ சௌ, இஞ்ச் கூட்டல் ஔ ஙௌ, it கூட்டல் ஔ டௌ, இன் கூட்டல் ஔ நௌ, இத் கூட்டல் ஔ தௌ, இந்த் கூட்டல் ஔ நௌ. இப் கூட்டல் ஔ பௌ. இம் கூட்டல் ஔ மௌ. ஈ கூட்டல் ஔ யௌ. இர் கூட்டல் ஔ ரௌ. இல் கூட்டல் ஔ லௌ. இவ் கூட்டல் ஔ வௌ. இல் கூட்டல் ஔ ரௌ. இல் கூட்டல் ஔ லௌ. இர் கூட்டல் ஔ ரௌ. இன் கூட்டல் ஔ நௌ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது அரண் தமிழ்.